ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி venpongal எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. venpongal Easya சிம்பிளாக வீட்டிலே செய்யலாங்க. வெண்பொங்கலுக்கு காம்பினேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை சட்னி அண்டு வேர்க்கடலை சட்னி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருங்க. அதாவது முருங்கைக்காய் சாம்பார். ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிட்டேங்க, அதனால் நான் இன்றைக்கி வந்து அது காமிக்கல. பட் வந்து சட்னி செய்கிறது எப்படின்றத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். venpongal எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி நான் வந்து ரெண்டு டம்ளர் எடுத்துருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு, பாசி பருப்புன்னு சொல்லுவீங்க இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒன் கப்பு எடுத்துருக்குங்க. அதாவது த்ரீ is to ஒன்னாக எடுத்துக்கோங்க. ரைஸும் பருப்பும் நல்லா கழுவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து குக்கரில் தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். தேவையான அளவு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கீ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க, இல்லைன்னா கீ அதிகமாக கூட ஆட் பண்ணிக்கலாங்க. முந்திரி வந்து தேவையான அளவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் வந்து ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு வந்து ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி, சீரகம், மிளகு வந்து நல்லா ப்ரௌனிஷாக ஃப்ரை ஆகணும், ஃப்ரை ஆகி வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணுங்க. இந்த அளவுக்கு வறுத்து வரணுங்க. அந்த ஸ்டேஜில் இஞ்சி வந்து ஒரு ஸ்மால் சைஸ் இஞ்சி வந்து தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து நாலு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி ஏன் முன்னாடியே போடுறோன்னு பார்த்தீங்கன்னா வாசனையாக இருக்கும், மணமாகவும் இருக்குங்க. அதனால் ஆயிலே நான் வந்து ஃப்ரை ஆகிறதுக்காக கொத்தமல்லி ஒரு கொத்து ஆட் பண்ணிட்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து எடுத்து வச்சுருக்க ரைஸையும் பருப்பையும் வடிச்சிட்டு, தண்ணி வடிச்சிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா லாஸ்ட் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு டம்ளர் ரைஸு ஒன் கப்பு வந்து பருப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம வந்து சிக்ஸு சிக்ஸ்த் டம்ளர் வரைக்கும் தண்ணி வந்து ஆட் பண்ணலாங்க. தாராளமாகவே ஆட் பண்ணிக்கலாங்க. பொங்கல் வந்து நம்மளுக்கு வந்து சாஃப்டாக நல்லா கொல கொலன்னு வரணுங்க. அந்த அந்த ஸ்டேஜில் வந்து அதுக்காக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு கல் உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து ஒன் டம்ளர் வந்து மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா சுண்ட காய் வைத்த மில்க்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. மில்க்கு ஏன் ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மணமாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்குங்க. பொங்கல் இன்னும் டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதற்காக நான் வந்து ஒன் டம்ளர் பால் ஆட் பண்ணி விசில் போட்டு த்ரீ விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது ஒரு பக்கம் வேகட்டுங்க. இப்போ வேர்க்கடலை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம்.
இப்போ வந்து வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா பொன்னிறமாக நல்லா வறு வறுத்து எடுத்துக்கோங்க இந்த ஸ்டேஜுக்கு. அதை வந்து ஆற விட்டு தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. வேர்க்கடலை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் பத்து வரமிளகாய், கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஏன் ஆட் பண்ணுறோம்னா சட்னி வந்து கெடாதுங்க, அதுக்காக புளி ஆட் பண்ணி செய்யலாங்க. நெக்ஸ்ட்டு நாலு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு கம்பல்சரி போட்டே ஆகணுங்க சட்னிக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி ஒரு கொத்து ஆட் பண்ணியிருக்குங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து நம்மளோட உணவில் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்படி சேர்த்துக்கும் போது உடல் வந்து சீராகவும் இருக்கும், நலமாகவும் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் வந்து ஒரு பத்து துண்டுகள் வந்து சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வறுத்து எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலை வந்து தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கொர கொரன்னு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க இந்த ஸ்டேஜுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பொட்டுக்கடலை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. தேவையான அளவு பொட்டுக்கடலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து முழு பொட்டுக்கடலை வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. பொட்டுக்கடலை வந்து பார்த்திங்கன்னா நாலு பச்சை மிளகாய், ஸ்மால் சைஸ் இஞ்சி, ரெண்டு பூண்டு, தேங்காய் வந்து ஒரு பத்து துண்டுகள், சால்ட்டு கொஞ்சமாக, கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க விழுதா. நெக்ஸ்ட்டு வந்து தாளிப்பு போட்டுக்கலாங்க சட்னிக்கு. ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. அதில் கடுகு கொஞ்சமாக, உளுத்தம்பருப்பு கொஞ்சம், கடலப்பருப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா ப்ரௌனிஷாக வறுத்து எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி ஒரு கொத்து ஆட் பண்ணி நம்ம தாளிச்சிக்கலாங்க. தீ விடாமல் இந்த மாதிரி தாளிப்பு போட்டுக்கலாங்க. நல்லா இந்த ஸ்டேஜ் அளவுக்கு நல்லா தாளிப்பு போட்டுக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு பொங்கலுக்கு தேவையான சட்னி வந்து தயாராகிடுச்சுங்க. காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ பொங்கல் எப்படி வந்திருக்குன்றதை பார்க்கலாங்க. பாருங்கள், வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள்.
நீங்கள் கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி நாலு கிளறு கிளறுனீங்களாவே நம்மளுக்கு வந்து பொங்கல் ஸ்டேஜ் வந்துருங்க. அந்த அளவுக்கு நல்லா கரெக்டாக வந்திருக்குங்க. எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஆவி பறக்க சூப்பராக வந்திருக்குங்க பொங்கல். முருங்கைக்காய் சாம்பாரோட சட்னியையும் வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிடும்போது, பொட்டுக்கடலை சட்னியும் வேர்க்கடலை சட்னியும் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பராகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.